வீணான முகஸ்துதியை என்ன செய்யக்கூடாது? எதிர்பார்க்கவே மற்றவங்க நம்மளை புகழணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஆண்டவர் நமக்கு தருகிற புகழ்ச்சியே போதும். ஆண்டவர் சொல்லணும், என் மகள், என் மகள்னு சொல்லக்கூடிய அளவில் நம்ம நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய நடைமுறைகளும் பேச்சுகளும் என்ன செய்யணும்? இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். பாருங்கள், நீதிமொழிகள் 29:5 பாருங்கள். நீதிமொழிகள் 29:5.
பிறனை முகஸ்துதி செய்கிறவன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான்.
பிறனை முகஸ்துதி செய்வோன் அவன் கால்களுக்கு வலையை விரிக்கிறான். பாருங்க, ஒரு பறவைகளை பிடிக்கணும்னா என்ன செய்வாங்க? பெரிய வலையெல்லாம் போட்டு அதுக்குள்ளே நிறைய தானியங்களை போட்டு வச்சுருவாங்க. இந்த பறவைகள் கண்ணுகளுக்கு என்ன தெரியும்? அந்த வலை தெரியாது. தானியம் தான் என்ன செய்யும்? தெரியும். ஓடி போய் அந்த தானியத்தை கொத்திட்டு அப்படி உட்கார்ந்தோடனே இந்த காலில் வலை என்ன செய்துடும்? மாட்டிக்கிடும். அதே போல தான் நம்மளை யாராவது காரணம் இல்லாமல் வந்து புகழ்றாங்கன்னு வச்சுக்கிடுங்க. அப்போ நமக்கு என்ன வைக்காங்க? காலுக்குள்ளே வலையை வைக்காங்கன்னு அர்த்தம். எதுக்கோ நமக்கு குழி வெட்ட போகிறாங்க, குழி வெட்ட போகிறாங்கன்னு அர்த்தம். ஆகையினால நம்ம மற்றவங்க நம்ம ரொம்ப அளவுக்கு மீறி புகழ்ந்தாங்கன்னா உடனே கேட்டணும், உங்களுக்கு என்ன வேணும், எதுக்கு வந்து புகழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? கேட்டணும். ஆகையினால என்னை மற்றவங்க நம் பிறனை முகஸ்துதி செய்வோன் அவன் கால்களுக்கு வலை. யார் நம்மளை அதிகமாக புகழ்றாங்களோ அவங்க தான் நமக்கு வலை விரிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு காணாது, நீங்கள் போனால் தான் அது நடக்கும், நீங்கள் அங்கே போனால் தான் நடக்கும், நீங்கள் போனால் தான் எல்லோரும் கேட்பீங்க அப்படியே சொல்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்போ நமக்கு அவங்க கால் கடியில் என்ன வெட்டுறாங்க? குழியை வெட்டுறாங்கன்னு அர்த்தம். குழியை நம்ம அது தெரியாமல் ஆமாம் ஆஹா நமக்கு உச்சி குழந்து போய் நம்மளை என்ன புகழ்ச்சி புகழ்கிறாயா அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோன்னா கொஞ்ச நாள் அதுக்கான பலன் நமக்கு என்ன செய்யும்? தெரியும். அப்போ ஆஹா இதுக்கு தான் அந்த ஆட்கள்லாம் நம்மளை என்ன செய்யிருக்காங்க, புகழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி அப்புறம் தான் நமக்கு புத்தி என்ன செய்யும்? ஆகையினால இப்போ யார் நம்மளை முகஸ்துதினா நம்மளை புகழ்ந்து பேசுகிறாங்கன்னு சொன்னால் நம்ம அதை என்ன செய்யக்கூடாது? அதுக்கு அதை கண்டு சந்தோஷப்படவே கூடாது. ஏம்மா போதும் நிறுத்து, என்ன வேணும் அதை மட்டும் சொல்லுன்னு சொல்லிட்டு காரியத்தை என்ன செய்யணும்? சொல்லிட்டு விட்டுறணும். ஆக தான் நம்ம அதை தான் வேதம் நமக்கு என்ன செய்யுது? வீணான முகஸ்துதி, வீணான முகஸ்துதி, வீண் புகழ்ச்சி, தேவையில்லாத புகழ்ச்சி நமக்கு தேவையே காணும். சரியான காரியம் செய்யறதுக்கு ஒரு அளவு இருந்தால் தான் போதும். அளவுக்கு அதிகமாக நம்ம புகழ்ந்துட்டு இருந்தோம்னு சொன்னால் அது நமக்கு ஆபத்தாக தான் என்ன செய்யும் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே நம்ம எப்போதும் நம்முடைய எண்ணங்கள் நம்மை புகழத்தக்கதாக இருந்தால் கூட நம்ம என்ன செய்யணும்? தாழ்மையாகவே வைத்துக்கொள்ள வேண்டும். தாழ்மையாக இருக்கும்போது அதில் அந்த தாழ்மை, நம்முடைய தாழ்மையை பார்த்தே மற்றவங்க நம்மளை என்ன செய்வாங்க? புகழ்வாங்க. பாருங்கள் எப்படிப்பட்டவங்க. ஆகையினால அந்த தாழ்மைங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் காரணம் அடிப்படை தாழ்மையாக தான் என்ன செய்யும்? இருக்க முடியும். ஆகையினால நம்ம தாழ்மையாக இருக்க பிரயாசப்படும். அடுத்தது பாருங்கள், வீண் பிரயாசம். அடுத்தது என்னது? வீண் பிரயாசம், வீணான ஓட்டம்.
காலையிலேருந்து எழும்புனா நடுராத்திரி வரைக்கும் ஒரே வேலை, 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 வேலை. வியாபாரம்னா வியாபாரம், அப்படிதானே? அது மாதிரி எந்த வேலை பார்த்தாலும் சரி, நான் அது பள்ளிக்கூடத்து வேலையே பாருங்களேன், முந்தி மாதிரி கிடையாது. இப்போ பள்ளிக்கூடத்து வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம், அப்படிதானே? அன்னைக்கு கேகேஆர் பள்ளிக்கூடத்தில் ஒரு பையன் செத்து போயிட்டானாம்ல, தற்கொலை பண்ணி செத்துட்டானா, தெரியாதா உங்களுக்கு? கேகேஆர் பரமக்குறிச்சி பையனில் டீச்சர் படிக்கலைன்னு சொல்லி சொன்னாங்களாம்மா. பேப்பர் கீப்பர் எல்லாத்துக்கும் வந்துச்சு. படிக்கலைன்னு, டீச்சர் படிக்கலைன்னு சொன்னால் சத்தம் தான் போடுவாங்க. படிக்காமல் வந்து சொன்னால் சத்தம் தான் போட்டாங்களாம். அதுக்கு வீட்டில் போய் தூங்கிட்டான் அந்த பையன். தூங்கிட்டு எழுதி வேற வச்சுருக்கான். தலைமை ஆசிரியர் பேர், எந்த டீச்சர் சொன்னாங்க என்னன்னு சொல்லி அவன் எத்தனை நாள் நினச்சிக்கிட்டு இருந்தானோ. டீச்சர் மாதிரெல்லாம் இந்த காலம் வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். பழைய காலங்கள்லாம் நல்லா போட்டு அடிலாம் போடுவோம். முழங்கால உங்கள் பிள்ளைகள் தான் கிட்ட படித்து தானே இருக்குது. அடி எவ்வளவோ என்ன செய்வோம் விடும். நிறைய மோசமான நிலைமையில தான் என்ன செய்யுது இருக்குது பாருங்க. நம்ம பிரயாசப்படுறோம் பிள்ளைகளை நல்லா. எந்த டீச்சராவது நம்மகிட்ட படிக்கிற பிள்ளை ஃபெயில் ஆகிட்டோன்னு நினைப்பாங்களா? நினைக்கவே மாட்டாங்க. நல்லா படிக்கணும். கூட கூட அடிபட்டு நான்லாம் நல்லா அடிப்பேன். அம்மா மாதிரி சொல்லி விட்டுருப்பாங்க. நல்லா நொறுக்குங்க டீச்சர்னு சொல்லி சொல்லி செய்வாங்க, போவாங்க. அப்படிலாம் போவாங்க. நம்ம அந்த பிள்ளைகளை போட்டு அடிக்கவே செய்வோம்? அடிக்க மாட்டோம். எனக்கெல்லாம் பிள்ளைகளை நான் அடிச்சிருவேன். சில சமயத்தில் பாடம் நடத்தும்போது எங்கேயாவது அங்கே எங்கே பார்த்துட்டு இருந்தேன்னா கட்டாயம் நான் அடி போட தான் செய்வேன். அது மாதிரி ராப்பாடு சீட்டு கொண்டு வரலான்னா அடி போட தான் செய்வேன். சரி, போட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக மனசுக்கு இருக்கும். அப்புறம் அந்த பிள்ளைகளை சமாதானப்படுத்திட்டு, ஏன்ல இப்படி பண்ணுறீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் அந்த பிள்ளைகளை சமாதானப்படுத்திட்டு அப்புறம் தான் பாடம் என்ன செய்வோம், சொல்லி கொடுப்போம். எல்லா டீச்சரும் அப்படி தான் இருப்பாங்க. பாருங்கள், பிள்ளைகளுக்கு என்ன இல்லை, பொறுக்கிற மனப்பான்மை என்ன செய்யலை, இல்லை. பழைய காலங்களில் நம்ம பிள்ளைகளை எங்கே எவ்வளோ அடி என்ன செய்வோம், போடுவோம். இப்போ அடிக்க முடியுமா? அடிக்க முடியல. என்ன செய்கிறதே தெரியல பிள்ளைகளுக்கு. என்ன செய்கிறோங்கிறதே பிள்ளைகளுக்கு என்ன செய்யலை, தெரியல. அப்போ நம்ம பிரயாசப்படுறோம். அந்த பிரயாசங்களெல்லாம் எப்படி போயிடுது? வீணாக போயிடுது. நம்ம வீடுகள்லையும் கூட அநேக வீட்லேயும் அப்படி தான் இருக்குது. அநேக காரியங்கள் நம்முடைய பொருளாதார மேம்பாட்டுக்காக நமக்கு நம்மள பணம் வேணும்னு சொல்லி நிறைய காரியங்களை செய்கிறோம். ஓடுறோம், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஓடுறோம். அது வீணான பிரயாசமாக என்ன செய்யுது, இருக்குது. ஆனால் நம்ம என்ன செய்யணும்? இந்த பிரயாசம் நமக்கு பலன் கிடைக்கிறதுக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன செய்யணும்? கேட்கணும். ஆண்டவரே, நான் இந்த வேலை செய்ய போகிறேன், இது எனக்கு ஆசீர்வதித்து தாரும். அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை என்ன செய்ய, 5000 பேரை போஷித்து என்ன செய்யுங்க, மீதியான துணிக்கை எடுத்து உதவி செய்தீங்களா ஆண்டவரே, அப்படி எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி என்ன செய்யணும்? கேட்கணும்.